காசி கங்கை நதிக்கரையில் எப்போதும் புகை, மந்திர ஒலி, இறப்பு வாழ்வு இரண்டுக்கும் நடுவில் நிற்கும் நகரம். அந்த மணிகர்ணிகா கடற்கரையில் இரவு முழுக்க நெருப்புகள் அணையாது. அங்கேதான் பைரவானந்தர் என்று அழைக்கப்பட்ட ஒரு அகோரி வாழ்ந்தார். அவரோட வயது யாருக்கும் தெரியாது. உடம்பில் சாம்பல் பூசப்பட்டு கண்களில் எப்போதும் ஒரு ஆழமான அமைதி. மக்கள் அவரை பார்த்தால் பயப்படுவார்கள். ஆனா யாரும் அவமானப்படுத்த மாட்டார்கள். ஒரு நாள் காசிக்கு ஒரு இளம் மனிதன் வந்தான். அவனுக்கு தொடர்ந்து கனவுகள். ஒரே கனவுதான். கங்கை நீரிலிருந்து ஒரு கருப்பு கை அவனை இழுத்துச் செல்கிறது. அவன் பல சாதுக்களை கேட்டான். யாரும் தீர்வு சொல்லவில்லை. கடைசியாக யாரோ சொன்னார்கள், மணிகர்ணிகாவில் இருக்கிற அகோரியை பாரு, அவர் சொன்னாதான் விடிவு. அந்த இளைஞன் நடுங்கியபடி பைரவானந்தரிடம் சென்றான். அகோரி அவனை பார்த்ததும் கேட்டார், நீ இறப்புக்கு பயப்படுறியா, இல்ல வாழவா? அந்த கேள்வியை அவனை அதிர வைத்தது. பைரவானந்தர் அவனை கங்கை கரைக்கு அழைத்துச் சென்றார். நள்ளிரவு. சுடுகாட்டின் நெருப்பு மட்டும் ஒளியா இருந்துச்சு, சுத்தி இருட்டு. உன் கனவு சாபம் இல்லை, அது உன் பாவத்தின் நினைவூட்டல் என்று சொன்னார் அகோரி. அந்த இளைஞன் கண்களில் கண்ணீர். ஒரு காலத்தில் செய்த தவறு, ஒரு உயிருக்கு செய்த அநியாயம், அதை மனம் மறைத்தாலும் ஆன்மா மறக்கவில்லை. அகோரி அவனுக்கு ஒரு காரியம் சொன்னார். இந்த நதியில் குளி, பாவம் போகாது, பயம் போகும். அந்த இளைஞன் குளித்தான். அந்த இரவுக்குப் பிறகு அவனுக்கு கனவுகள் இல்லை. மக்கள் சொல்வார்கள், பைரவானந்தர் மந்திரவாதி இல்லை, அவர் பயத்தை பார்த்து உண்மையை காட்டும் அகோரி. இன்னைக்கும் சில இரவுகளில் மணிகர்ணிகா கடற்கரையில் ஒரு அகோரி நிழல் கங்கையை பார்த்து கொண்டே நிற்பதாக காசியில் சொல்கிறார்கள். ஏனெனில் அகோரிகள் இறப்போடு பேசுவோர் இல்லை, அவர்கள் உண்மையோடு பேசுவோர்.